Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்ன சைஸில் ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து 300 கிராம் இருக்குது. இது வந்து தோல் சீவிட்டு தண்ணியில் ஒரு முறை அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கேரட் துருவுற துருவி வச்சு இது துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஓட்டையில் துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே துருவி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு 1 ஹவர் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் ஒரு 2 முறை அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் 2 காஞ்ச மிளகா 1 2 நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உடச்சிட்டு சேர்க்கும்போது நல்லா அரைஞ்சி வந்துடும். இது கூடவே 5-6 பல் பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட நம்ம கழுவி ஊற வச்சு வச்சுருந்த கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும். இது கூட நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருந்த மரவள்ளி கிழங்க பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். மரவள்ளி கிழங்குல இருக்கிற தண்ணியே நமக்கு சரியாக போயிடும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற மரவள்ளி கிழங்கையும் அதிலே சேர்த்துக்கோங்க. அது கூட பொடியாக நறுக்கின பச்சை மிளகா 2, ஒரு கொத்து கறிவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட காஞ்ச பச்சரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி பசைஞ்சிட்டு பிடிச்சா உருண்டை வரணும். உருண்டை பிடிக்கும் போது உதிராமல் இருக்கணும். அப்படி உதிர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைச்சி அந்த பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு உதிராமல் இருக்கும். எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தட்டி எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது பொரித்து எடுத்துடலாம்.
நம்ம பண்ணி வச்சுருந்த உருண்டையை எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப மெல்லிசாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு வடை ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வடை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சுருந்த உருண்டையை வந்து சின்ன சின்னதாக தட்டி எண்ணெயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். லைட்டாக ஒரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சிம்லேயே வச்சு நல்லா பொறுமையாக ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ வந்து எல்லா இடமும் ஒரே ஈவனாக ஒரே கலரில் நல்லா ஃப்ரை ஆகிடும் வடை. பாருங்கள், எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு எல்லா வடையுமே அதே மாதிரி தட்டி பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்கும் இது. ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த லீவ் டைமில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.